அடுத்து பார்க்க போகிற டாபிக் பொருந்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு group4 சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரு டாபிக் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிற நோட்ஸ் நம்மளுடைய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட TNPSCனால் வெளியிடப்பட்டதான ஒரு ஸ்டடி நோட்ஸ் தான். பாருங்கள், ஆ வரிசையில் இருக்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்தடுத்து வருது, அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஃபர்ஸ்ட்டு ஆ வரிசை பாருங்கள். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், அணையார் அப்படின்னா போன்றோர், அலையி அப்படின்னா கலந்து, அடுத்து அகன் அப்படின்னா உள்ளம், அகம் அப்படின்னு ரெண்டு பொருள்படும். அமர் அப்படின்னா விருப்பம், அமர்ந்து அப்படின்னா விரும்பி, அகத்தான் ஆம் அப்படின்னா உள்ளம் கலந்து. அடுத்து பாருங்க, அணி அழகுக்காக அணியும் நகைகளுக்கு பேர் தான் அணி. அடுத்து அல்லவை அப்படின்னா பாவம், அற்று அப்படின்னா அது போன்று, அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அன்ன அப்படின்னா அவை போல்வன, அன்ன அப்படின்னா அவை போல்வன. அடுத்து பாருங்க, அகம் அப்படின்னா உள்ளம், அகம் அப்படின்னா முகம். அடுத்து பாருங்க, இதுல ஒரு உதாரணம் சொல்லலாம், அகத்தின் அழகும்பாங்க. ஸோ அகம்னா உள்ளம். அமையும் அப்படின்னா உண்டாகும், அறிகை அப்படின்னா அறிதல் வேண்டும், அல்லல்னா துன்பம், அழகுனா கோழி, அரவு அரவம் அப்படின்னாலும் பாம்புன்னு பொருள்படும். அடுத்து பாருங்க, அரவம்னாலும் பாம்பு தான். அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி, அமுத கிரணம் அப்படின்னா குளிர்ச்சியான ஒளி, அழகு இல் அப்படின்னா அளவில்லாத, அழகிலா அப்படின்னா அளவற்ற, அன்னவர் அப்படின்னா அத்தகைய இறைவர். அடுத்து அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை, அடவி என்றால் காடு, அறம்பெயர் அப்படின்னா தேவ மகளிர், அளவின்று அப்படின்னா அளவினையுடையது, அவி உணவு அப்படின்னா தேவர்களுக்கு வேள்வியின் பொழுது கொடுக்கப்படும் உணவு, அற்றே அப்படின்னா போன்றதே, அனைத்தாலும் அப்படின்னா கேட்ட அத்துணை அளவிலும் என்ற அர்த்தம், அவியினம் அப்படின்னா இறந்தாலும், அரு அப்படின்னா உருவமற்றது, அழகில அப்படின்னா அளவற்ற, அகன்று விலகி, அயலார் உறவல்லாதோர், அழுக்காறு பொறாமை, அருவினை செய்தற்கரிய செயல், அடர்த்து எழு குருதி அப்படின்னா வெட்டுப்பட்ட இடத்தினின்று பீரிட்டு ஒழுகும் செந்நீர், அம்பின படகு, அல்ன இருள், அடிமை செய்குவேன்னா பணி செய்வேன், அமலன்னா குற்றமற்றவன், அரி நெற்கதிர், அம் அழகிய, அரா பாம்பு, அல்லல் துன்பம், அங்கை உள்ளங்கை, அங்கணர் அழகிய நெற்றிக்கண்ணையுடைய சிவன், அரியாசனம் சிங்காசனம், அறைகுவன் சொல்லுவான், அணித்தாய் அண்மையில், அடவி காடு, அலரும் முழங்கும், அணிந்து அருகில், அறைந்த சொன்ன, அதிசயம் வியப்பு. இதில் ஆவரிசையில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து ஆவரிசையில் இருக்கிறத பார்ப்போம். All the best.